இஸ்லாத்துல வந்து ஜாதிகள் இல்லைன்னு சொன்னாங்க, அங்க வந்து இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் ஜாதின்னு சொல்லும் போது தமிழ்நாடு கேரளாவுல மட்டும்தான் ஜாதிகள் இல்லை, தொழுகை பள்ளிவாசல்கள்ல அவங்கள வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து நான் முஸ்லிம்ஸ் மைனாரிட்டி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில கொண்டு வந்துடுறாரு. மதம் பார்த்து ஜாதி பார்த்து தான் ஒண்ணும் இல்லாம நாசமா போனதுக்கு அந்த நாடு ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு. 65 பேரு அவங்க எல்லாம் அகமதியாஸ் ஏரியாக்குள்ள அங்க இருக்கும் தீவிரவாத அமைப்பு ஒண்ணு உள்ள போய் கண்ணு மண்ணு தெரியாம சுட்டாங்க. யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்ததுக்கு பிறகு அகமதியாஸ் கம்யூனிட்டியில இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுத்தாரு. வீடு வீடா போய் அந்த பெண்கள் வந்து இந்துக்களுக்கும் சரி இஸ்லாமியர்களுக்கும் சரி அகல் விளக்குகள் கொடுத்து அதை வந்து அவங்க செலிப்ரேஷன் மாதிரி பண்ணி விளக்கு ஏத்துனாங்க. குர்பானி கொடுத்தோம்னா 5 லட்சம் ரூபாய் வந்து ஃபைன். இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களை வந்து நம்ம எல்லாம் படுகொலை செய்யணும், அவங்கள வந்து நம்ம உயிரோடவே விடக்கூடாது.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப 2 நாளாவே வந்து சோசியல் மீடியால பார்த்தோம்னா ஒரு விஷயம் வந்து ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு. அதாவது வந்து பாகிஸ்தான்ல வந்து அகமதியாஸ் அப்படிங்கிற ஒரு மக்களை வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் பக்ரீத் கொண்டாடக்கூடாது, கொண்டாடினா அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. இது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டா ஒரு சிலர் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா பார்த்தா அந்த விஷயம் வந்து உண்மைதான். இஸ்லாத்துல வந்து ஜாதிகள் இல்லைன்னு சொன்னாங்க, அங்க வந்து இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது வந்து இஸ்லாத்துல வந்து ஜாதிகள் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஜாதிகள் இருக்கு, பிரிவுகளும் இருக்கு, அதுக்குண்டான உட்பிரிவுகளும் இருக்கு. அதுல ஒரு பிரிவு தான் வந்து அகமதியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் ஜாதின்னு சொல்லும் போது தமிழ்நாடு கேரளாவுல மட்டும்தான் ஜாதிகள் இல்லை, பட் நார்த் இந்தியாஸ்ல இருக்கு, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இதுல எல்லாத்துலயுமே வந்து ஜாதிகள் இருக்கு. எப்படின்னா இப்ப ஹிந்துஸ்ல இருக்கிற மாதிரியுமே இஸ்லாமியர்கள்லயுமே இருக்கு ஜாதிகள். அதுல ஒரு பிரிவு தான் வந்து அகமதியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இருக்கிறதுலே வந்து ரொம்ப லோ கேஸ்ட்னு அவங்க வந்து சொல்லிக்கிறாங்க.
பாகிஸ்தான்ல மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கும் அகமதியாசையுமே வந்து இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் அவங்கள வந்து முஸ்லிம்ஸ் இஸ்லாமியர்கள் சொல்லி ஏத்துக்கிற மாட்டாங்க. தொழுகை பள்ளிவாசல்கள்ல அவங்கள வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸ்கூல்கள்ல கூட அவங்கள வந்து ஓரளவுக்கு ஒதுக்கிதான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நல்லது கெட்டது வந்தாலுமே வந்து அவங்க வந்து ஃப்ரண்ட் முன்வாசல் வழியாக விடுறதும் இல்லை, பின்வாசல் வழியா தான் விடுவாங்க. திருமணங்களுக்கு இவங்களை அழைக்கப்பட்டாலுமே கூட அவங்க வந்து டேபிள்ல உட்காந்து சாப்பிட்றதுக்கு அனுமதிக்கப்படுறதில்லை, கீழே தான் உட்காந்து சாப்பிட அனுமதிக்கிறாங்க. இப்பவும் நடக்குது. இது வந்து நான் சொல்றது நம்ம இந்தியாவில தான், மற்ற நாடுகள்ல எல்லாம் இல்லை. இது வந்து நம்ம மற்ற நாடுகள் சொல்லும் போது இந்தியாவில வந்து பரவாயில்லை, ஏன்னா ரொம்ப வந்து அடக்குமுறை அதிகமா இல்லை. அதாவது வந்து அவங்கள வந்து கொல்ற அளவுக்கு வந்து இங்க காட்டு மிராண்டித்தனமாக நம்ம நாட்டுல வந்து நடந்துக்கிறல, அதுதான் உண்மை. ஓவைசிட்டே போய் கேட்டாலுமே நீங்க வந்து அகமதியாச இஸ்லாமியர்களா நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஓவைசி ஓப்பனாவே சொல்வாரு, அவங்க வந்து இஸ்லாமியர்கள் இல்ல ஹாஃபிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓவைசியே சொல்லுவாரு. இப்ப நம்ம பாகிஸ்தானுக்கு வரும். இப்ப பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா அங்க இருக்கும் அகமதியாஸ் வந்து இந்த தடவை குர்பானி கொண்டாடக்கூடாது, கொண்டாடினால் வந்து நாங்க கைது செய்வோம், தொழுவக்கூடாது, பள்ளிவாசல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இது இப்ப மட்டும் இல்ல, 1974ல இருந்தே இந்த பிரச்சனை வந்து வந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து இரு பிரிவுகளுக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது. அப்போ இருந்த பிரதமர் வந்து ஜுல்பிகர் அலி பூட்டோ, அதாவது வந்து பேனசீர் பூட்டோ அவருடைய தந்தையார். அப்ப அவங்க வந்து பிரதமராக இருக்கிறாங்க, 9வது பிரதமராக அவர் இருக்கிறாரு. அங்க இருக்கும்போது அந்த இரு பிரிவு மக்களுக்கு இடையில வந்து ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனையை ஊதி பெருசாக்குறாரு. அதை வந்து அமர்த்தாம என்ன செஞ்சிடறாரு, அந்த டைம்லயே 1974லயே வந்து இவங்க வந்து நான் முஸ்லிம்ஸ் மைனாரிட்டி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில கொண்டு வந்துடுறாரு. இவங்க வந்து முஸ்லீம்கள் இல்லைன்னு சொல்லவுமேவும் அப்படி அடுத்து வந்த கவர்மெண்டாவது வந்து அதை வந்து நீக்கி இருக்கலாம், நீக்கி அவங்களையுமே வந்து சரிசமமாக பார்த்திருக்கலாம். ஆனா அவங்க வந்து சரிசமமா பார்க்கல. அந்த நான் முஸ்லிம்ஸ் கேட்டகரியில அவங்க வந்த உடனே வந்து அவங்க பயங்கரமாக தாக்கப்படுறாங்க. எப்ப 1974ல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தோம்னா நாட்கள் ஆக ஆக அந்த இரு பிரிவு, அதாவது சன்னி முஸ்லிம்ஸ், ஷியா முஸ்லிம்ஸ், இப்ப அகமதியாஸ், இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து அகமதியாச வந்து அடக்குமுறை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அங்க நிறைய தீவிரவாத அமைப்புகள் வந்து இவங்களை அடிக்கடி வந்து அதாவது குண்டு வச்சு விளையாடுவாங்கல்ல, அது மாதிரி சொல்லலாம். வெள்ளிக்கிழமை ஆனாலேயும் கண்டிப்பாக பாகிஸ்தான்ல ஏதாவது குறைச்சு 2 இடம் 3 இடத்துல வந்து குண்டு வெடிக்கும். பார்க்கு, மசூதி, ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ், இல்லாட்டி ஸ்கூல் வேன்ஸ், இதுல அதிகமாக வந்து நாங்க வந்து குண்டு வந்து வெடிக்கும். அப்ப வந்து குழந்தைகள் நிறைய பேர் இறந்து போவாங்க. இதுல அதிகமாக பாதிக்கப்படுறது பார்த்தோம்னா அகமதியாஸ் அவங்களுடைய குழந்தைகள் தான் வந்து அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அவங்களுடைய மஸ்ஜித்துகள்ல தான் அதிகமாக இது வரைக்கும் வந்து பாம்பு வச்சு பிளாஸ்ட் பண்ணி அதிகமான மக்கள் இறந்திருக்காங்க. ஒரு பள்ளிவாசல கூட தொழுகு பள்ளிவாசல வந்து இவனுங்க விட மாட்டானுங்க, தொழுக கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீட்டுல பயந்து பயந்து வீட்டுல தொழுதவங்களுமே இப்ப வரைக்கும் 360 பேரு அந்த அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு ஜெயில தான் இருக்கிறாங்க.
அப்ப அவங்க பள்ளிவாசல் தகர்க்கப்படுது. அவங்க ஸ்கூல்கள்லயே போய் மற்ற இடத்துல படிச்சாலுமே பார்த்தோம்னா அவங்க வந்து அவங்க அகமதியாஸ் அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லாம இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுகளே கிடைக்கிறாங்கன்னு அந்த மாணவர்களே சொல்றாங்க. நாங்க அகமதியாஸ்ன்னு சொன்னா எங்கள்கிட்ட வந்து அவங்க பழக மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, எங்களை வந்து இவங்க வந்து அவாய்ட் பண்றாங்க, அதனால வந்து நாங்க சொல்றதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு நாங்க வந்து அகமதியாஸ்ன்னு சொல்றது இல்லைங்கிற அளவுக்கு அங்க ஜாதி வெறி இருக்கு. ஜாதி வெறிங்கிறதா உண்மையான வார்த்தை அங்க இப்படி இருக்கு இல்லையா? இப்ப அங்க வந்து பார்த்தோம்னா இந்த முறை மட்டும்தான் கொஞ்சம் வெளியே வந்திருக்கு சோசியல் மீடியாவில. அங்க வந்து இப்ப இந்த தடவை குர்பான் கொடுத்தோம்னா கண்டிப்பாக கைது செய்யப்படுவார்கள், அஜான் சொல்லக்கூடாது. பள்ளிவாசலையுமே நீங்களும் குண்டு வச்சு உடைச்ச பின்னாடி அப்புறம் எங்கிட்ட அவங்க கூடி அஜான் சொல்லுவாங்க. அஜான் மீன்ஸ் அந்த தொழுகை கூப்பிடுற அந்த கால் வந்து அஜான் சொல்றாங்க. அதை செய்யக்கூடாது. நீங்க வீட்லயுமே நீங்க தொழுகக்கூடாது. குர்பான் வந்து நீங்க எந்த செலிப்ரேஷனுமே பண்ணக்கூடாது. நீங்க பக்ரீத்து கொண்டாடினாலே வந்து உங்களுக்கு 292, 293, 293C இந்த 3 ஆக்ட்லயுமே வந்து உங்களை நாங்க கைது செஞ்சு உள்ள வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் சொல்லுது. இதுக்கு அங்க இருக்கிற பார் கவுன்சில் என்ன செய்யறாங்கன்னா அவங்க வந்து அங்க இருக்கும் ஐஜிக்கு லெட்டர் எழுதுறாங்க. அதாவது வந்து அகமதியாஸ் வந்து இவங்க தொழுதாலோ குர்பான் கொடுத்தாலோ அவங்க செலிப்ரேஷன் பண்ணாலோ நாங்க வந்து இவங்களை வந்து அடக்குமுறை பண்ணுவோம், நீங்க இவங்களை வந்து கைது செய்யணும்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு அங்க இருக்க பார் கவுன்சிலே லெட்டர் எழுதியிருக்கு. இது எந்த விதமான அநியாயம்? இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வந்து ஒருத்தவங்களை ஒரு ஃபங்க்ஷனே நடத்த விடாட்டினா நம்ம தான் போலீஸ்க்கு எழுதுவோம். ஆனா ஒரு இனத்தவே வந்து இவங்க இல்லாம ஆக்கணுங்கிறதுக்காக ஐஜிக்கு வந்து இவங்க லெட்டர் எழுதியிருக்காங்க. இப்ப அந்த மக்கள் வந்து எவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவனும் முஸ்லீம் அவனும் முஸ்லீம் தான், வேற வேற எல்லாம் இல்லை. இங்க நம்ம இந்தியாவிலதான் ஹாஃபிர்கள் இருக்காங்க. ஆனா அவங்களையுமே அவங்க எப்படி பண்றாங்கன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி மயக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இறந்தவங்களை அடக்கும் இடம் இருக்கு இல்லையா, அதுல 100 பிணங்களை வந்து அவங்க தோண்டி வெளியே போட்டுட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வந்து மயத்தாங்கரை வேணும், நீங்க போய் எரிங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஹிந்து மதத்துலதான் வந்து இறந்தவர்களை வந்து மேக்சிமம் எரிச்சு அந்த சாம்பலை வந்து தண்ணீர கலந்துருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்க எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு வீம்புக்கு போய் குழி தோண்டி எடுத்து வெளியே போட்டாங்க. 100க்கும் மேற்பட்டது. அது இனிமே வந்து நம்ம இதுல யூடியூப்ல இருக்கு, அண்ட் இதுல கூகுள் எல்லாம் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும். இப்ப 2025 போன மாசம் வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. அவங்க வந்து ஒரு லேடி, அவங்க வந்து உடம்புக்கு முடியாம இருக்கும்போது இறந்துடுறாங்க. அப்ப உங்களுக்கு கொண்டு போற இடத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அன்டைம்ங்கிறதுனால அவங்கள வந்து அங்க இருக்கும் ஹாஸ்பிட்டல்ல ஐஸ் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஐஸ் பாக்ஸ்க்குள்ள அவங்களுடைய டெட் பாடியை வச்சு சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் மத்த முஸ்லிம்ஸ்க்கு தெரியவும் அந்த ஹாஸ்பிட்டலை வந்து அடிச்சு உடைச்சு நொறுக்கிட்டு அந்த பாடியை வந்து அந்த லேடியோட பாடி வெளியே இழுத்து போட்டுட்டு எரிச்சாங்க. அப்படி எரிச்சாங்க. அந்த குடும்பம்ல அப்படி பயந்து நடுங்கிட்டு இருந்துச்சு. இது ஒண்ணு.
அது போன வருஷம் பார்த்தோம்னா ஒரு டாக்டர், அந்த டாக்டரை உயிரோட கொண்டாங்க. அதாவது வந்து ஓட விட்டு கொள்வாங்க இல்லையா, அது மாதிரி ஓட விட்டு அடிச்சு கொண்டாங்க அந்த டாக்டரை. அவங்களுக்கு வந்து எந்த விதமான முன்னுரிமைகளும் இல்லை, அரசு சலுகைகளே கிடைக்காது அவங்களுக்கு. எப்படி அங்க இருக்கும் இந்துக்கள் வந்து வெறுத்து ஒதுக்கப்படுறாங்களோ, எந்த விதமான ஒரு அரசு சலுகைக்கும் அங்க இருக்கும் இந்து மக்களுக்கு எப்படி கிடைக்காதோ அதே மாதிரிதான் அகமதியாசுக்குமே வந்து எந்த விதமான அரசு சலுகைகளும் கிடைக்காது, வேலை வாய்ப்புகளுக்கு எதுவும் முன்னுரிமை கொடுக்கப்படாது. ஒரு கம்பெனிக்கே போனாலும் இவங்களுக்கு வந்து முன்னுரிமையே இருக்காது. இப்ப நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல பார்த்தோம்னா பின்தங்கி இருக்கும் மக்களை வந்து நம்ம வந்து முன்னேற்றி வரோம். நம்ம கவர்மெண்ட் ஆகட்டும், இங்க இருக்கும் கம்பெனிகள்லயே பார்த்தோம்னா நமக்குள்ள அந்த பாகுபாடு இல்லை, நமக்கே நல்லா தெரியும். எல்லாரும் வேலை பார்க்கணும், வேலை தெரிந்தா வேலை தர்றோம், அதுதான் நம்மளுடைய சட்டமேவும். அதே மாதிரிதான் எவ்வளவு பெரிய கம்பெனில போனாலுமே அவங்க படிச்ச சர்டிபிகேட்டை பாக்குறாங்க. திறமை இருக்கிறவங்களுக்கு நம்ம நாட்டுல வந்து முன்னுரிமை. அங்க அப்படி இல்லை, மதம் பார்த்து ஜாதி பார்த்துதான் ஒண்ணும் இல்லாம நாசமா போனதுக்கு அந்த நாடு ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு. இப்ப அங்க வந்து சிறுபான்மையினர் சொல்லும் போது இன்னொரு இது ஏற்கனவே வந்து பார்த்திருக்கோம், நம்ம ஒரு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒரு கிறிஸ்தவர் ஒரு அவங்க பிரேயர் பண்றதுக்கு ஒரு ஹாலை ஒதுக்கி கொடுத்ததுக்காக அவங்க பொண்டாட்டி மகள் முன்னாடியேவும் அந்த கிறிஸ்தவர் வந்து எரிச்சு கொலை செஞ்சாங்க. அப்படி ஒவ்வொரு தடவையுமே பார்க்கும்போது ஒரு ஈவு இரக்கமே இல்லாம அந்த மக்களை வந்து கொடுமைப்படுத்துறது அவங்களுக்கு வந்து ஒரு ஹாபி மாதிரி தான் இருக்கு. இது வந்து ஒரு அச்சமே இல்லாம, ஒரு கூச்சம் இல்லாம, ஒரு வெட்கம் இல்லாம உலக நாடுகள் வந்து நம்மளை எப்படி பேசும், நம்ம மதத்தை எப்படி பேசுங்கிற ஒரு அறிவு கூட இல்லாத அந்த முட்டாள் மக்கள் தான் அந்த பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க. இப்ப அதே அவனுங்களே பாத்துக்கோங்க, அந்த அரசாங்கம் சொல்லுது, பார் கவுன்சில் சொல்லுது. அப்போ ஒரு இன மக்கள் நேத்து அவங்க பார்த்தோம்னா இருக்கிற இடம் தெரியாம இருக்கணுங்கிற மாதிரி அவங்க எல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஒரு இனத்தை எந்த அளவுக்கு அவங்க வந்து வெறுக்குறாங்கிறத பாக்குறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இப்ப சிரியாவை எடுத்துக்கோங்க, ஈரான், ஈராக், லெபனான் இந்த நாட்டுகளுக்குள்ள பார்த்தோம்னா இன்னைக்குமே வந்து பல பிரிவுகள் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே அடிச்சு மல்லு கட்டுவாங்க, உயிர் பலி அதிகமாக இருக்கும். நேத்து ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். இப்ப அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கொலையே நடுங்கிருச்சு. வரிசையா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஜென்ஸ் அவங்க வந்து ஆங்கிலேயர்கள் மாதிரிதான் தெரியுறாங்க. பட் எந்த நாடுன்னு கரெக்டா தெரியல. அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு கண்ணை வச்சு அப்படியே இங்க பின் மண்டையில சொல்றாங்க, அப்படியே பின்னாடி கைகள் வேற, அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்கும், அப்படி முன்பக்கம் சாயிறாங்க, ரத்தமெல்லாம் தெரிக்குது. ஆனா அல்லாஹ் அக்பர் கத்துறாங்க. எவ்வளவு ஒரு முட்டாள் மாதிரி இருக்கு. முட்டாள் தான் இவங்க. நல்ல விஷயத்துக்கு தான் ஆண்டவன் பேரை சொல்லணுமே தவிர இப்படி படிப்பறிவு இல்லாம என்ன செய்யறோம் ஏது செய்யறோங்கிற ஒரு கூறுபாடே இல்லாம எந்த அளவுக்கு வந்து ஒரு இனம் வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நினைக்காம எப்படி ஒரு இனத்தவே வந்து இவங்க முட்டாளாக்கி வச்சிருக்காங்கிறதுக்கு நேத்து நான் பார்த்த ஒரு வீடியோ. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம இதுல யூடியூப்ல எதுவுமே போடவே முடியாது. எப்படி தப்பி தவறி அந்த வீடியோ எல்லாமே இப்ப வாட்ஸ்அப்ல வந்துகிட்டு இருக்கு. அவ்வளவு ஒரு பயங்கரமாக இருக்கு. இப்ப இந்த மக்களுடைய பாதிப்பு இப்ப இந்தியா ஃபுல்லா தெரிஞ்சிருக்கல, இது உலக நாடுகள் ஃபுல்லாவே வந்து இப்ப இந்த விஷயம் வந்து வெளியே போயிருக்கு. பட் அப்படி இருந்தாலுமே வந்து 40 லட்சம் மக்கள் வந்து இது வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப ஜுல்பிகர் அலி பூட்டோ தான் வந்து 1974ல இரண்டு பேருக்கு சண்டை வருது, அதை அமர்த்திடணும். அதை அமர்த்தாம இருந்தாலும் என்ன பண்ணிட்டாரு, இதை ஃபுல்லா பெருசாகி பூதாகரமாக்கி அவங்கள நான் முஸ்லீம் சொன்னதன் வந்த விளைவு தான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நடக்குது. போன வருஷம் பார்த்தோம்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி 65 பேரு அவங்க எல்லாம் அகமதியாஸ் ஏரியாக்குள்ள அங்க இருக்கும் தீவிரவாத அமைப்பு ஒண்ணு உள்ள போய் கண்ணு மண்ணு தெரியாம சுட்டாங்க. பெண்கள், குறிப்பாக குழந்தைகள் எல்லாம் சுட்டாங்க. கண்ணு கிட்டத்தட்ட 65 66 பேரு ஸ்பாட்லயே இறந்தாங்க. நிறைய பேர் வந்து காயம்பட்டாங்க, 100க்கும் மேற்பட்டவங்க காயம்பட்டாங்க. அது வந்து ஒரு மார்க்கெட்டு, அப்பதான் வந்து ஓபன் பண்ணி மக்கள் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கண்ணு மண்ணே தெரியாம சுட்டு கொண்டாங்க பாத்துக்கங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கு அந்த அரசாங்கம் ஒரு சின்ன ஒரு எதிர்ப்பு, ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்கல, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, எதுவுமே நடக்காத மாதிரி ஆயிட்டாங்க. இஸ்லாத்துல வந்து இறந்தாங்கன்னா அழுகக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா அந்த இறந்த இடத்துல அவ்வளவு ஆண்கள் கதறி கதறி அழுதாங்க. என்ன தப்பும் செய்யல, அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீ உன் வேலையை பாரு, அவன் அவன் வேலையை பார்க்கட்டும். அதை விட்டு போட்டு சம்பந்தமே இல்லாம அவங்களெல்லாம் கொண்டு முக்கியமா வந்து குழந்தைகள் எல்லாம் வந்து அந்த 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 முறை வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டார்கள். அந்த வீடியோல இப்பயுமே இருக்கு, அந்த அகமதியாஸ் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு பட்டாங்க அப்படின்னு. இப்ப பார்த்தோம்னா இப்ப நம்மளுடைய சோசியல் மீடியாவில எல்லாமே வந்து இந்த விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. இது நடந்தது, நடந்து கொண்டு இருக்கிறது, எல்லாமே உண்மைதான், இது எதுவுமே பொய்யெல்லாம் இல்லை. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்கள் இருக்கும் அகமதியாஸ் வந்து அதிகமாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் அண்ட் ஒரிசா அந்த 4 மாநிலங்கள்ல இருக்காங்க. பட் அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்படலை. இல்ல குறிப்பா பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் சொல்லணும். யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்ததுக்கு பிறகு அகமதியாஸ் கம்யூனிட்டியில இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுத்தாரு. அவங்க நிக்கும் போது அவருக்கு ஆப்போசிட்டா இருந்த நிறைய பேர் வந்து வாலண்டரியா வந்து விலகுனாங்க. அதாவது வந்து நான் என்ன, நான் ஜெயிச்சா என்ன, நீ ஜெயிச்சா என்ன, ஆனா நமக்கு நல்லது நடந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒதுங்கிட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து எல்லா மக்களும் சேர்ந்துமே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஜெயிச்சு வந்த அந்த அகமதியாஸ் அத்தனை பேருமேவும் அவங்களுடைய வார்டுகளுக்கு, அவங்க ஜெயிச்ச தொகுதிகளுக்கு எல்லாமே நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. அரசாங்கம் கொடுக்குற சலுகைகளை கரெக்டா கொண்டு போய் ரீச் பண்ணியிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் சொல்ற எல்லா ரூல்ஸையும் வந்து கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். நம்மளுடைய சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே வந்து கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. அதுல இருக்கும் பெண்களுமே பார்த்தோம்னா வீடு வீடா போய் டோர் டோரா போய் அந்த தீபாவளி சமயத்துல வந்து விளக்கு இருக்கணும் இல்லையா, நம்ம சைடு வந்து அதிகமாக வேட்டு போடுவோம். அவங்க வந்து அகல் விளக்குகளை வந்து தீபம் ஏத்துவாங்க. அங்க தீபாவளியில வீடு வீடா போய் அந்த பெண்கள் வந்து இந்துக்களுக்கும் சரி இஸ்லாமியர்களுக்கும் சரி அகல் விளக்குகள் கொடுத்து அதை வந்து அவங்க செலிப்ரேஷன் மாதிரி பண்ணி விளக்கு ஏத்துனாங்க. இப்ப அவங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு. பட் அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்தியாவில் இருக்கும் அகமதியாஸ் வந்து பாதிக்கப்படலை. அங்க இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரு டீச்சரையுமே வந்து அடிச்சு ஒரு லேடியை வந்து அடிச்சு கொண்டானுங்க அவனுங்க. இப்ப வந்து அவங்களுடைய குர்பானி கொடுத்தோம்னா 5 லட்சம் ரூபாய் வந்து ஃபைன், பாங்கு சொன்னோம்னா 4 லட்சம் ரூபாய் வந்து ஃபைன். இப்படி வந்து 5 லட்சம் 4 லட்சம் இவங்ககிட்ட வாங்கி நம்ம வந்து பொழைச்சுக்கலாம்னு அந்த கவர்மெண்ட் நினைக்கிது போல. அப்படி வந்து அவங்க வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. இப்ப உலகம் முழுவதுமே வந்து 1 கோடி அகமதியாஸ் தான் இருக்கிறாங்க. பாகிஸ்தான்ல 40 லட்சமும் இந்தியாவுல 10 லட்சமும் இருக்கிறாங்க. மற்றபடி இந்தோனேசியா, நைஜீரியா, ஜெர்மன், நமீபியா இந்த 4-5 நாடுகள்ல வந்து அங்கேயும் பரவலாகவே வந்து இந்த மக்கள் இருக்கிறாங்க. அவங்க இது உலகம் ஃபுல்லாவே அவங்களுக்கு வந்து 16,000 மஸ்ஜித்துகள் இருக்கு, 60 ஸ்கூல்ஸ் கட்டியிருக்கிறாங்க, 30 ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சிருக்காங்க. இப்படி அதாவது அவங்களுக்கு அவங்க இருக்கும் இடத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே கட்டியிருக்கிறாங்க. பட் அவங்க வந்து ஃபைனான்சியலா வந்து கொஞ்சம் டவுனான மக்கள் தான். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து கல்வியில வந்து மேல வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு சமுதாயம் கல்வியில வந்து நம்ம மேல வரணும்னு நினைக்குதோ கண்டிப்பாக அந்த சமுதாயம் வந்து முன்னேறும். அதுக்கு வந்து இந்த மக்கள் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. அவங்கள வந்து மேல முன்னோக்கி கொண்டு வரதில் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களும் யோகி ஆதித்யநாத் அவர்களும் வந்து முன்னோடியாக இருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இப்ப நார்த் இந்தியால வந்து மணிகாந்த் ரத்தோர் அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞர், 30 வயது, அவர் வந்து பேஸ்புக்ல வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. எப்படின்னா, இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களை வந்து நம்ம எல்லாம் படுகொலை செய்யணும், அவங்கள வந்து நம்ம உயிரோடவே விடக்கூடாது, லவ் ஜிஹாத் பண்ற இளைஞர்களுக்கு வந்து 8 நாட்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து நம்ம தண்டனை கொடுக்கணும், நீங்க எல்லாம் ஒண்ணு சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. அந்த போஸ்ட் வந்து சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிருக்கு. அதுக்கு அங்க இருக்கும் ஒரு இஸ்லாமியர் அவர் மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்படி வந்து மதத்தை வந்து மத விரோதத்தை வந்து தூண்டுற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு அப்படின்ட்டு. அவர் வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து லம்பானி அப்படிங்கிற ஒரு மொழியில வந்து ஒரு வீடியோ ஒண்ணு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து இவங்களை பார்த்தாலே பிடிக்கல, இவங்க ஏன்னா உலக அளவுல பார்த்து இப்ப அதிகமாக வெறுக்கும் இனம் மக்கள் யாருன்னா இஸ்லாமிய மக்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து அநியாயம் பண்றாங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணி மத்தவங்களும் இருக்கிறதுனால எல்லாரும் வெறுக்கிறாங்க. அந்த கோபத்துல இவர் என்ன பண்றாருன்னா, லவ் ஜிஹாத் பண்றவங்களை வந்து 8 நாள்ல வந்து இவங்களெல்லாம் கொன்றணும், உயிரோடவே விடக்கூடாது, இஸ்லாமிய மக்கள் எல்லாம் வந்து நம்ம உயிரோட வாழ விடக்கூடாது. இங்க இருக்கும் போலீஸ் வந்து கல்புராக்கி அப்படிங்கிற ஏரியாவுல இருக்காங்க அவங்க. அந்த கல்புராக்கி போலீஸ் வந்து ஒரு 15 நிமிஷம் நீங்க வந்து எல்லாம் ஒதுங்கி போயிருங்க, நாங்க இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து இவங்களை வந்து நாங்க கொன்றுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து பாஜக தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. பட் அவரு சொன்னது வந்து இது கட்சியினுடைய கருத்து இல்ல, இது அவர் தன்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அங்க இருக்கும் எஸ்பி வந்து இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அப்ப அவர் மறுபடியும் அதைத்தான் சொல்றாரு. அதாவது வந்து எனக்கு இவங்களை பார்த்தா வந்து கோபமா வருது, ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து இளைஞர்கள்லாம் இப்படி இருக்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க, படிக்காம எப்ப பார்த்தாலும் இந்த லவ் ஜிஹாத் பண்ணிக்கிட்டு அலைகிறாங்க, அதனால வந்து எனக்கு இவங்க மேல கோபம் அதிகமாகி நான் அப்படி சொல்றேன், இது என்னுடைய சொந்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப மத்த தலைவர்கள் சொல்லும் போது வந்து இது அவருடைய சொந்த கருத்து, இதை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. மறுபடியும் வந்து வேற மாதிரி ஏதாவது அவருக்கு கோபம் இருக்கா, வேற ஏதாவது அவர் ஏற்பாடு பண்ணிருக்காரா அப்படிங்கிறதுக்காக நாங்க அவர்கிட்ட வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்புராக்கினுடைய எஸ்பி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து நம்ம அவரை மட்டும் குறை சொல்ல முடியாது. இங்கு நடக்கும் விஷயங்கள், இப்ப பெகல்காம் அட்டாக் நடந்தது இல்லையா, அதுக்கு பிறகு நார்த் இந்தியாவுல இந்துக்களினுடைய ஒற்றுமை அதிகமாயிருக்கு. இஸ்லாமியர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு மனசு வந்து மாறி இருக்கு. இந்த முறை நான் நிறைய பாக்குறேன். அவங்க முதல்ல சொல்லும் போது வந்து இஸ்லாமியருக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கும். பட் பெகல்காம் அட்டாக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் அந்த டைம்ல இருந்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து நிறைய மனசு மாறி இருக்காங்க. நம் நாடுங்கிற ஒரு உணர்வு வந்து இப்ப வந்திருக்கு. இது பயத்தினால வந்திருக்கா, இல்லாட்டி நம்மளே பாகிஸ்தானுக்கு பத்தி விட்டுருவாங்கன்னு பயமா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்ப பார்த்தோம்னா ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு உள்நாட்டில் இருக்கும் ஊடுருவக்காரர்கள் அவங்க அத்தனை பேருமே வந்து பாகிஸ்தானி, பங்களாதேசி அண்ட் ரோஹிங்கியன்ஸ் அத்தனை பேருமே வந்து களை எடுத்து வெளியே அனுப்பும் பணி நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்மளே அனுப்பிச்சிருவாங்களா என்னங்கிற பயம்னான்னு தெரியல. பட் உண்மையிலேயும் நம் நாட்டு மீது பற்றான்னு தெரியல. அவங்க எல்லாருமே வந்து நிறைய மனசு மாறி நம் நாட்டுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க, நம் சகோதரருக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாங்க. ராணுவத்தை வந்து ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, அது மாற்று கருத்தே இல்லை. முதல்ல அப்படி இல்லை. பட் இந்த தடவை பார்க்கும்போது அவங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல மன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து அந்த மௌலானா மௌலவி அவங்க எல்லாருமே வந்து டிபேட்ல உட்காரும் போது முதல்ல வந்து தேவையில்லாம பேசுவாங்க. பட் இப்பொழுதெல்லாம் பார்த்தா அதனுடைய அந்த இது டாபிக் அப்படி மாறிடுது. நம்ம வந்து பாகிஸ்தானை வந்து எந்த அளவுக்கு கழுவி ஊத்த முடியுமோ அத்தனை பேரும் கழுவி ஊத்துறாங்க. எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நாட்டுல இருக்கு. அது வந்து நமக்கு இப்ப கண்கூட நம்மளும் பாக்குறோம். அதனால வந்து இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் அந்த வார்த்தைகளை வந்து அடிக்கடி வந்து எல்லா டிபேட்லயுமே வந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இதுகளை பார்க்கும்போது சாதாரண இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக நம்மளும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இஸ்லாமிய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வரணும். அதனால கூட அவங்க பேசுறது வந்து இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு எப்படி சொல்றது, ஒரு புள்ளி வச்சு ஒரு கோடு போறதாக கூட நம்ம எடுத்துக்கிறலாம். இப்ப அங்க அகமதியாஸ்க்கு அப்படி நடந்திருக்கு. இங்க இஸ்லாமியர்கள் இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி நம் தமிழ்நாட்டில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக எங்க இளைஞர்களுக்கு தெரிஞ்சா அவங்கள்ட்டையுமே வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.